அவர்கள் கைகளால் குத்து விளக்கு ஏற்றப்படுகிறது.
எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டுங்க. எல்லாருக்கும் எல்லாரும் இருக்க சொல்லுங்க, போக வேண்டாம்.
தற்பொழுது தவெகவின் மாவட்ட செயலாளர் மரக்கன்று வழங்கப்படுகிறது.
இன்னும் மென்மேலும் நம்ம ஒன்றியம் சார்பாக நிறைய திட்டங்கள் செய்ய விரைவில் அனைத்து பணிகளும் அடுத்த ஒரு பத்து நாட்களுக்கு அப்புறம் கொடியேற்றம், ஒவ்வொரு கிளை பூத் கமிட்டி எல்லா வேலையும் தொடங்க ஆரம்பிக்க உள்ளோம். அனைத்து நிர்வாகிகளும் ஒற்றுமையாக இருந்து செயல்பட வேண்டும் என்பது தமிழக வெற்றி கழக புதுக்கோட்டை மாவட்ட கழகத்தின் சார்பாக நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். நம் தளபதி அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரியணையில் ஏற்றுவதற்காக நம் அனைவரும் அனைவரும் பாடுபட்டு உழைத்து நாம் அந்த இலக்கை அடைய வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. Thank you.
அலுவலகம் திறக்கப்பட்டு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டு விட்டது.